பொது இடங்களில் உள்ள அனைத்து கட்சி கொடி மரங்களையும் அகற்ற ஏன் உத்தரவு பிறப்பிக்கக் கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. விளாங்குடியில் அதிமுக கொடிமரம் வைக்க அனுமதி கோரிய வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது இவ்வாறு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. கலைஞர் சிலையை வெங்கையா திறந்தது. கலைஞர் நாணயத்தை ராஜ்நாத் வெளியிட்டதற்கு அரசியல் சாயம் பூசாதது ஏன்? அதனை அரசியல் நாகரிகம் என கதையளந்தவர்கள் ரஜினியுடனான எனது தனிப்பட்ட சந்திப்பிற்கு காவி சாயம் பூசுவது ஏன்? நேர்மையான என்னையும் எனது அரசியலையும் எதிர்கொள்ள முடியாத வக்கற்ற கோழைகள் அவதூறுகள் மூலம் வீழ்த்த துடிக்கின்றனர் என்று சீமான் கூறினார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை இயல்பாக முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு சென்டிமீட்டர் பெய்யும் நிலையில் இந்த ஆண்டு இதுவரை நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் பெய்துள்ளது. இது இயல்பை விட பதினாறு சதவீதம் அதிகம் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வன்னியர் இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி இருபத்தி நான்காம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என ஆம் ஆத்மி கட்சி தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மகா தீபத்தின் போது பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என சேகர் பாபு தெரிவித்துள்ளார். கவிஞரும் சுதந்திர போராட்ட வீரருமான சுப்பிரமணிய பாரதியின் முழுமையான படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் மோடி இன்று டெல்லியில் வெளியிட்டார். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட இந்த தொகுப்புகளை எண்பத்தி ஒரு வயதான ஸ்ரீனி விஸ்வநாதன் கடந்த அறுபத்தி நான்கு ஆண்டுகளாக திரட்டியவை குறிப்பிடத்தக்கது. ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஆறாவது ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா இன்று பதவியேற்றுக் கொண்டார். ஊழல் வழக்கில் சிக்கி அல்லோல் பட்டு வரும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு முதல் முறையாக தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்துள்ளார். டெஸ்ட் பேட்ஸ்மேன் தரவரிசையில் இங்கிலாந்து அதிரடி பேட்ஸ்மேன் ஹாரி புரூக் சக நாட்டு வீரர் ஜோ ரூட்டை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளார்.